சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன். இந்திய அரசியலமைப்பின்பால் எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்றும் இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். குறள் எண் முந்நூற்றி முப்பத்தி நாலு. சீ சீக்கிரம் பத்திரிகையாளர்கள் இருக்கும்போதே அந்த பரு பொருள்லாம் இருந்தால் தான் நல்லா பத்திரிகையில் வர வந்தால் நல்லாயிருக்கும். ஆகவே தயவுசெய்து மாம
ஏன்னா அவர் நீங்க பதில் சொல்றதை கூட எதிர்பார்க்காம ஓடி போயிட்டாங்க. அதுக்கு என்னன்னு மேயர் விளக்கம் கொடுங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிஷம். கிட்டத்தட்ட இந்த மாதம் மட்டும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு நாலு இருபத்தி அதே போல் மாடுகள் பிடிப்பதும் கிட்டத்தட்ட கொடுத்த வேளையில் ஒவ்வொரு முறையும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகின்ற தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு நமக்கு நிதியை புறக்கணிக்கின்றது சொல்லியிருக்கின்றார். மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். மக்கள் அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்களுக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்திலே நம்முடைய மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிய வேலையில் நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் பணியாற்றி நம்முடைய அரசுக்கும் மாநகராட்சிக்கும் நற்பெயரை எடுத்துப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேச ஆரம்பிக்கலாம். ஆட்சிகள் இருந்த பொழுதும் அதை முயற்சி செய்து மார்க்கெட்டு கட்ட முடியாமல் இருந்த நேரத்தில் இருபத்தி மூணு ஏக்கரிலே ஒரு ஒருங்கிணைந்த மார்க்கெட் வளாகம் கட்டுவதற்காக இன்றைக்கு நம்ம பஞ்சப்பூர் அருகிலே கிட்டத்தட்ட மூணு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பஞ்சப்பூரிலே மூணு லட்சம் மக்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு முனையமாக, ஆசியாவிலே ஒரு சிறந்த பேருந்து நிலையமாக பார்க்கின்றவெல்லாம் வியப்பு வியக்க முன்னம் இருக்கின்ற அந்த கலைஞர் பேருந்து நிலையம் விளங்க இருக்கின்றது. அதற்கு அருகிலே இந்த இருபத்தி மூணு ஏக்கரிலே ஒரு மார்க்கெட் வளாகம், ஒருங்கிணைந்த மார்க்கெட் வளாகம் காய்கறி அங்காடி கட்ட இருக்கின்றது. அதற்கு நம்முடைய பகுத்தறிவாளர் தந்தை பெரியாருடைய பெயரை வைப்பதற்காக நாம் தீர்மானம் போட்டு அனுப்பியிருந்தோம். அதற்கும் இன்றைக்கு அரசுக்கு அனுப்பி அதை பெயர் பெற்று அனுமதி பெறுவதற்காக அதையும் வந்திருக்கின்றது. அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய உலக நாயகனாக நடி நடிகர் திலகமாக விளங்கிய நம்ம ஒப்பற்ற பத்மஸ்ரீ பெற்ற செவாலியர் விருது பெற்ற டாக்டர் சிவாஜி கணேசன் செவாலியர் சிவாஜி கணேசன் அவருடைய சிலையை திருச்சியிலே வைக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்திலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்த பொழுது அப்பொழுது அவருடைய மன்றத்தை ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள் நம்முடைய மாண்பு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அணுகி நாங்கள் சிலை வைக்க இருக்கின்றோம், எங்களுக்கு நிதி கொடுங்கள் சொல்ல பொழுது அமைச்சர் அவர்களே நானே சிலை செய்து தருகின்றேன். ஏன்னு சொன்னால் அவர் உண்மையிலே ஒரு சிவாஜி கணேசனுடைய ரசிகராக அவர் சின்ன அவருடைய படிக்கிற காலத்தில் இருந்திருக்கின்ற காரணத்தினால் அவர் மீது முதல் பற்று பாசம் கொண்டவர். ஆகவே அவர் பெயரால் சிலை வைக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லிக்கிட்டீர்கள், நானே வைத்து தருகிறேன் சொல்லி அன்றைக்கு அந்த சிலையை செய்து கொடுத்தவர் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர். ஆகவே அது அந்த சிலை அங்கே வைக்கப்பட்ட பிறகு அதுக்கு பிறகு யாரோ ஒருவர் உயர்நீதிமன்றத்தில் சொல்லி அந்த சிலையை நெருக்க.